அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக தான் இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. இது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு எத்தனையோ விதமான பரிகாரங்கள் வந்து செஞ்சுருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கல அப்படின்னா கூட இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். எப்போவும் சொல்கிறது தான், சாதாரண பரிகாரம் கூட சில விசேஷமான சக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்னு இல்லையா? அதே தான் இதுக்கும் சொல்கிறேன். ஏன்னா இந்த நாளுக்கு அத்தனை சிறப்பு இருக்குது. இன்றைக்கி நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் ரெண்டாம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள். அதுவும் இது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை. கந்தன் இருக்க கவலை ஏன் அப்படின்னு சொல்கிற மாதிரி முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய இந்த கார்த்திகை மாதத்தில் அவருக்குரிய இந்த செவ்வாய்க்கிழமை, அதுவும் முதல் செவ்வாய்க்கிழமை நாம் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நூறு சதவீத பலன் நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒன்பது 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 சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த தேதி பாருங்கள் பதினெட்டு, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய நாள், அவருடைய எண் ஒன்பது ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பது. இந்த சிறப்பும் வேறு சேர்ந்துருக்குது. அடுத்ததாக நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை, கஷ்டங்களை, கடனை எல்லாத்தையுமே போக்கக்கூடிய அற்புதமான எண் சேர்க்கையும் இந்த நாளில் இருக்குது. அது என்ன எண்ணு பார்த்தீங்கன்னா ஜீரோ நைன் டூ செவன். இந்த எண் சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளானது பதினெட்டு, இதில் வர ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒன்பதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? முன்னாடி இருக்கிற இந்த ஜீரோ பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம், அதை நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஜீரோ நைன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு அப்படிங்கிற எண் கார்த்திகை மாதத்தின் ரெண்டாம் தேதியை குறிக்குது. அடுத்தது ஏழுங்கிறது இந்த வருஷமானது இருபத்தைந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு கிடைக்குது. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் ஏற்கனவே செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு மொத்தம் ரெண்டு பதி பரிகாரம் நம்ம சேனலில் வீடியோவை போட்டிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா இரவுக்குள்ளே துவரம்பருப்பு டப்பாவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து மறைச்சி வைங்க, இதன் மூலமாக பணம் சேரும், கடன் தீரும், விருப்பங்கள் யாவும் நிறைவேறும்னு சொல்லியிருப்பேன். அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா இன்று நிலைவாசலில் ஒரு மூணு பொருளை சேர்த்து வைக்க சொல்லியிருந்தேன். இதன் மூலமாக நம்மளுடைய ஒட்டுமொத்த கஷ்டமும் வந்து நீங்கும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர நம்ம சேனலில் நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இந்த மூணு வீடியோவும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டிருந்தாலும் செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி ஒன்பது மிளகு வந்து தேவைப்படுது. மிளகு வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நல்ல பலன் வந்து கொடுத்துரும். ஒரு சிலருக்கு கர்ம வினைகள் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மிளகு வச்சு அவங்க ஒரு ரெண்டு மூணு பரிகாரம் செஞ்சாங்க அப்படின்னாவே சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப வந்து கர்ம வினைகள் அதிகமாக இருக்கும். அதாவது போன ஜென்மத்தில் அவங்க நிறைய வந்துட்டு ஏதாவது ஒரு பாவம் வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு ஆறு ஏழு முறை அந்த மாதிரி வந்துட்டு நம்ம கணக்கு வச்சுட்டு செய்யும்போது ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் மொத்தத்தில் நீங்கள் மிளகு வச்சு பரிகாரம் செஞ்சீங்கன்னா அதுக்குண்டான பலன் நிச்சயம் கிடைச்சே தீரும். என்ன கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் நூறு சதவீத பலன் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் என்னடா இது ஒவ்வொரு முறையும் இந்த பரிகாரம் சொல்கிறாங்க, நமக்கு எங்கே ரிசல்ட் கிடைக்குதுன்னு மனசை வந்து தளர விட்டுறாதீங்க. நீங்கள் செய்கிற பரிகாரமெல்லாம் பேங்க்கில் போடுற பணம் மாதிரி அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நிச்சயமாக அதுக்குண்டான பலன் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை மிளகு பரிகாரம் ரொம்ப பவர்ஃபுல்லு. மேலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது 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 தேவதை நாளும் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன கார்த்திகை முதல் செவ்வாய் இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த பரிகாரத்தை நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்க வைக்க போகுது. சரிங்களா? எண்ணி ஒன்பது மிளகு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் ஏதாவது துணி வச்சுருந்தீங்க, காட்டன் துணி மாதிரி இருக்குதுன்னா அதை வந்து ஒரு உள்ளங்கை அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள்கிட்ட ரெட் கலர் கிளாத் இல்லை, போயும் வாங்கிட்டு வர முடியாதுன்னு நினச்சிங்கன்னா எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் எழுதுவதற்கு பிளாக் கலர் அல்லது ரெட் கலர், கருப்பு அல்லது சிவப்பு, இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எண்ணி ஏழு கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சின்ன சின்னதாக வெள்ளை கற்பூரம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஏழு வந்து எடுத்துக்கோங்க. ஏழு வந்து கேதுவுக்கு உரியது. செவ்வாய்க்கிழமையோட இந்த கேது சேர்க்கை நம்ம பயன்படுத்தி ஒரு சில மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணும்போது கடன் பிரச்சனையும் கஷ்டமும் வந்து நீங்கும். ஜாதகத்தில் கேது வந்து அப்படி இப்படி இருக்குது அப்படின்னாலும் கூட நமக்கு வந்து வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து நீங்கும். அதனால் நம்ம ஏழு எண்ணிக்கையில் எடுத்து இப்படி இந்த பரிகாரத்தை செய்யும் போதும் நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். சரிங்களா? அதனால் இது வந்து ஒரு ஏழு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்ச துணியிலையோ பேப்பர்லேயோ நான் சொல்லக்கூடிய அந்த நம்பர் எழுதிக்கோங்க. ஜீரோ நைன் டூ செவன் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெருசாகவே வந்துட்டு எழுதிக்கோங்க. அதன் பிறகு இடது உள்ளங்கையில் இந்த ஒன்பது மிளகையும் வச்சுட்டு அந்த ஏழு கற்பூரத்தையும் வச்சுட்டு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளையும் இதுக்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு இந்த கடன் தீரணும், நோய் நீங்கணும், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கணும்னு மனசு விட்டு பேசுங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு வெளிப்படையாக வந்துட்டு நீங்கள் பேசுங்க. அதன் பிறகு இந்த ஒன்பது மிளகையும் அந்த ஏழு கற்பூரத்தையும் அந்த பேப்பரில் வந்து வச்சுருங்க. இப்போ பேப்பரை வந்து மடிச்சிருங்க. துணியில் வச்சவங்க துணியை வந்து ஒரு சின்னதாக முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ இது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் சொன்ன அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். கடன் நீங்கிடுச்சு, கஷ்டம் நீங்கிடுச்சு, நோய் நீங்கிடுச்சு, இப்படி எல்லா பிரச்சனையுமே நம்மளை விட்டு நீங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய தலகாணிக்கடியில் இதை வந்து நீங்கள் வச்சுட்டு தூங்கணும். இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக நீங்கள் இதை தலகாணிக்கடியில் வச்சுக்கணும். இல்லைன்னா பாய்க்கடியில் வச்சுக்கோங்க, பெட்டுக்கடியில் வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இது உங்களுடைய தலைக்கடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா அமாவாசை திதி வந்து இருக்குது. அதுவும் கார்த்திகை அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த திதி எப்போ நமக்கு தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணி இருபத்தெட்டு நிமிஷம் அப்படிங்கும்போது தான் தொடங்குது. இப்போ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, வீட்டில் தான் இருப்பீங்க அப்படிங்கும்போது இந்த ஒரு பத்தரை மணிக்கு மேலே இந்த பொட்டலத்தை அல்லது இந்த துணி மூட்டையை உங்களுடைய தலையை இரு இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு ஒன்பது முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு ஒன்பது முறை சுற்றி அதை அப்படியே வந்துட்டு நீங்கள் ஒரு மண்ணகலில் வச்சு எரிச்சு விட்ருங்க. ஏன்னா ஆல்ரெடி இதில் ஏழு கற்பூரமும் வச்சுருக்கிறதுனால நல்லாவே இது எரிய ஆரம்பிக்கும். எரியும் போது அந்த துணி, பேப்பரு, உள்ளே வச்சுருக்கிற மிளகு எல்லாமே வந்துட்டு எரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் ஏதாவது அகல் விளக்குக்குள்ளார வச்சு எரிச்சிட்டு அப்புறமா அதை தூக்கி எங்கேயாவது டஸ்ட்பினில் போட்டுருங்க. அகல் விளக்கை நீங்கள் வந்துட்டு கழுவிட்டு மற்ற பரிகாரங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸ் போயிடுவீங்க, எட்டு மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் போயிடுவீங்க அப்படிங்கும்போது இந்த அமாவாசை திதி தொடங்குற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நைட்டுக்குள்ளார எப்போ வேணாலும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். ஏன்னா நாளைக்கு நமக்கு இரவுமே அமாவாசை திதி வந்து இருக்குது, நாளான்னைக்கு வரைக்குமே இருக்குது, அதாவது வியாழக்கிழமை வரைக்குமே இருக்குது. அதனால் நாளைக்கு நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு சாயந்தரம் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். சரிங்களா? நம்ம சாதாரணமாக மற்ற நாளில் செய்கிற பரிகாரம் பலன் கொடுக்கலினாலும் அமாவாசை பௌர்ணமி நாளில் செய்யும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி நைட்டு தலகாணி கடியில் வச்சு படுத்துட்டு நாளைக்கு இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிறவங்க ஒரு பத்து முப்பதுக்கு மேலே டிஸ்போஸ் பண்ணுங்கள். ஆஃபீஸ் போகிறவங்க சாயந்தரம் வந்து கூட பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.